ஹாய் மக்களே வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கி காலை டிஃபன். என்ன டிஃபன் அப்படின்னு பார்த்தாக்கி பொங்கல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு ஒரு ஐடியா. அது யார் கொடுத்த ஐடியானா, நேற்று காலையில் வந்து என் தம்பி ஒய்ஃபுக்கிட்ட ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தேன். சாரி, காலையில் இல்லை சாயங்காலம். அப்போ தான் சொன்னாங்க, ஒவ்வொரு டிஃபனை பற்றி பேசிக்கிட்டே இருக்கும்போது பொங்கல் பண்ணுங்க அப்படின்னு. அப்போ எப்படிம்மா பண்ணணும் அப்படின்னு, ஏன்னா நான் பண்ணி ரொம்ப நாள்.
ஹாய் மக்களே வாங்க. இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பொங்கல் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த கப்புக்கு ஒரு கப்பு பச்சரிசி, முக்கால் கப்பு சிறுபைத்தம் பருப்பு நல்லா கழுவி ஊற வச்சிருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஊற வச்ச அரிசியையும் பருப்பையும் நம்ம இப்போ குக்கருக்கு மாற்ற போகிறோம். மாற்றியாச்சா? அரிசி பருப்பு ஓகே. இப்போ இந்த கப்புக்கு நம்ம நாலு கப்பு தண்ணி ஊற்ற போகிறோம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. ஒரு கப்பு அரிசிக்கு மூணு கப்பு தண்ணி ஊற்ற சொன்னாங்க. அப்போ முக்கால் கப்புக்கு ஒன்றரை கப்பு தண்ணி இன்னும் ஊற்றணும். ஓகேவா? ஊற்றியாச்சு. இப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஸ்பூனு நெய் ஊற்றணுமா. ஒரு ஸ்பூன் நெய் நம்ம இதுல இருந்து எடுத்து உள்ள போட போறோம். ஐயோ, ஸ்பூன் உள்ள போக மாட்டேங்குது. அப்போ எப்படி எடுத்து போடாது? ஓகே, கரண்டியோட பின்பகுதியை வச்சு நம்ம எடுக்கிறோம். இப்போ வந்து நம்ம ரெண்டு கரண்டி எடுத்து போட்டிருக்கோம். எப்படியும் ஒரு ஸ்பூனுக்கு கூடுதலாக தான் வந்திருக்கும். எப்படி நம்ம தானே சாப்பிட போறோம், அதனால அது இருக்கட்டும். அடுப்பை பற்ற வச்சாச்சு. நல்லா ஒரு மூணு விசில் மூணு விசில் அடிக்கட்டும். அப்புறம் அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுக்கிடையில நமக்கு கொஞ்சம் பொருட்கள்லாம் ரெடி பண்ண வேண்டிய இருக்கு. அதெல்லாம் கட் பண்ணிட்டு அடுத்தால பார்க்கலாம்.
ஓகே, இப்போ நான் எல்லாம் கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஆயிலும் கொஞ்சம் நெய் கொஞ்சமாட்டு சேர்க்க சொன்னாங்க. ஏன்னா நிறைய நெய் சேர்க்க முடியாது, நம்ம பட்ஜெட்டுக்கு செட் ஆகாது. கொஞ்சமாக சன்ஃப்ளவர் ஆயிலும் கொஞ்சமாக ஆயிலும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து நான் கட் பண்ணியிருக்கிறது பச்சை மிளகா, சின்ன இந்த இஞ்சி, பச்சை மிளகா, இஞ்சி, அப்புறம் வந்து நல்ல மிளகு, கொஞ்சமாக ஜீரகம், அப்புறம் வந்து கொல்லாங்கொட்டை பருப்பு, அதான் முந்திரி பருப்புன்னு சொல்லுவாங்கள்ல அது, கருவேப்பிலை போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்க ஆரம்பித்து கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் போட்டேன். போட்டு வதக்க சொன்னாங்க. அது மாதிரி தான் ட்ரை பண்ணேன். ஆனால் அவங்க சொன்னதுலேருந்து நான் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன். அதாவது மொத்தத்துக்கு தான் மூணு கப்பு தண்ணி ஊற்ற சொல்லியிருக்காங்க. நான் எக்ஸ்ட்ரா ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றிட்டேன். அதனால பொங்கல் வந்து கொஞ்சம் கிளுகிளுன்னு வந்திருந்து, மற்றபடி ஒன்றுமில்லை, டேஸ்ட்டெல்லாம் செமையாக தான் இருந்துச்சு. ஒரு வழியாக அன்றைக்கி பொங்கல் வச்சு இறக்கிட்டேன். வாங்க சாப்பிடலாம். நான் இதுக்கு முன்னாடி ரொம்ப நாளுக்கு முன்னாடி பண்ணியிருக்கேன். அது கொஞ்சம் மறந்த மாதிரி ஆயிடுச்சு. அதிகமாக நம்ம இந்த டிஃபன்லாம் எடுக்கிறதில்ல.